பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எழுப்புதல் பற்றி பார்க்க உள்ளோம். எழுப்புதல் என்பது இறந்தவர்களை உயிரோடு எழுப்புதல் அல்லது இயேசுவின் இரண்டாம் வருகையில் நம்பிக்கையாளர்களை உயிருடன் எழுப்புவது ஆகும். பைபிளில் 1 கொரிந்தியர் 15:52 ஒரே கணத்தில் ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் கடைசி எக்காளத்தின் போது எக்காளம் ஒலிக்கும், அப்பொழுது இறந்தவர்கள் அழியாதவர்களாய் எழுப்பப்படுவார்கள், நாமும் மாறுவோம் என்று வேதம் சொல்கிறது. இங்கு எழுப்பப்படுவார்கள் என்பது எழுப்புதலை பற்றி பேசுகிறது. மற்றும் 1 தெசலோனிக்கேயர் 4:16 கர்த்தரே தாமே கட்டளையோசையோடும் தலை தூதரின் சத்தத்தோடும் தேவனுடைய எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்குவார். கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் முதலில் எழுப்பப்படுவார்கள். பிறகு நாம் உயிரோடு இருந்து மீதமுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்றால் அவர்கள் கூடவே மேகங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வானத்தில் கர்த்தரை சந்திப்போம். இவ்விதம் நாமே கர்த்தருடனே என்றும் இருப்போம். இங்கு இறந்தவர்கள் முதலில் எழுப்பப்படுவார்கள் என்று தெளிவாக கூறப்படுகிறது. யோவான் 11:25 இயேசு அவளிடம், உயிர்த்தெழுதலும் நானே, ஜீவன் நானே, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் உயிர் வாழுவான் என்றார். இயேசுவே உயிர்த்தெழுதல் என்றும் ஜீவன் என்றும் சொல்கிறார். உயிர்த்தெழுதலை மூன்று வகையாக பிரிக்கலாம். இயேசுவின் உயிர்த்தெழுதல், இறந்த நம்பிக்கையாளர்களின் உயிர்த்தெழுதல் மற்றும் கடைசி காலத்தில் நிகழும் பொது உயிர்த்தெழுதல் என மூன்று அம்சங்களில் வருகிறது. உயிர்த்தெழுதலும் நானே, ஜீவன் நானே, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் உயிர் வாழ்வான் என்று யோவான் 11:25 கூறுகிறது. இந்த வசனத்தின் மூலம் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் உயிரோடு எழுப்பப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. முதலில் நாம் இயேசுவின் உயிர்த்தெழுதல் பற்றி பார்க்க உள்ளோம். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்பது நம் விசுவாசத்தின் அடிப்படை. அவர் சிலுவையில் மரித்து மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்தார். இதன் மூலம் மரணம் வெல்லப்பட்டு நம்புகிற அனைவருக்கும் நித்திய ஜீவன் அளிக்கப்பட்டது. கிறிஸ்து இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். இனிமேலும் அவர் மீண்டும் மரிக்க மாட்டார். மரணம் அவர் மேல் அதிகாரமில்லாது போனது.
ரெண்டாவது, நம்பிக்கையாளர்களுக்கு எழுப்புதல் ஒரு நிச்சயம். இயேசுவை நம்புகிறவர்கள் மரித்தாலும் கடைசி நாளில் எழுப்பப்படுவார்கள். இது ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, தேவனுடைய நித்திய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதனை தெசலோனிக்கேயர் 4:16 கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் முதலில் எழுப்பப்படுவார்கள் என்று வேதம் கூறுகிறது. மூன்றாவது, எழுப்புதல் நமக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் தருகிறது. மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றம். கல்லறை என்பது ஒரு வழித்தடம் மட்டுமே. அதற்கு பிறகு நித்திய வாழ்க்கை உள்ளது. எனவே நம்பிக்கையாளர்கள் துக்கத்தில் கூட ஆறுதல் பெற முடிகிறது. எனவே இந்த வார்த்தைகளினால் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லுங்கள் என்று 1 தெசலோனிக்கேயர் 4:18 கூறுகிறது. நான்காவது பார்த்தீங்கன்னா, எழுப்புதலுக்காக ஆயத்தமாக இருங்கள். எழுப்புதல் ஒரு மகிமையான நிகழ்வு. அதில் பங்கெடுக்க நம் வாழ்வு பரிசுத்தமாகவும் விசுவாசமாகவும் இருக்க வேண்டும். எனவே விழிப்புடன் இருந்து பிரார்த்தனைகள் செய்து கர்த்தரின் வருகைக்காக ஆயத்தமாயிருங்கள். மற்றவர்கள் எழுப்பப்படவும் எழுப்புதலுக்காக நீங்கள் தினமும் ஜெபம் செய்யுங்கள். எழுப்புதல் என்பது ஒரு வரலாற்று சம்பவம் மட்டுமல்ல, அது எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் மகத்தான நிகழ்வாகும். இயேசுவில் நம்பிக்கை வையுங்கள், மரணத்தின் மீது ஜெயம் உங்களுடையது. ஆமேன். ஹல்லேலூயா.